வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகள் கூட்டணி இல்லை அதிமுக.
சார், தமிழக கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க, ஏதாவது தகவல் உண்டா சார்?
பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு தகவல் கொடுக்கப்படும்.
பொதுவா கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்படும் சார்?
அதாவது நீங்க கற்பனையான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. எங்களுடைய கூட்டணி சிறப்பான கூட்டணி அமையும். சிறப்பான கூட்டணி அமைச்ச பிறகு எல்லா பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் நாங்கள் உங்களை வரவழைத்து செய்தி வெளியிடுவோம்.
சார், மேகதாது பிரச்சனையில ஆர்ப்பாட்டம்.
நாங்க மேகதாது பிரச்சனை இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகள் கூட்டணி இல்லை அதிமுக.
சார், தமிழக கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க, ஏதாவது தகவல் உண்டா சார்?
பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு தகவல் கொடுக்கப்படும்.
பொதுவா கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்படும் சார்?
அதாவது நீங்க கற்பனையான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. எங்களுடைய கூட்டணி சிறப்பான கூட்டணி அமையும். சிறப்பான கூட்டணி அமைச்ச பிறகு எல்லா பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் நாங்கள் உங்களை வரவழைத்து செய்தி வெளியிடுவோம்.
சார், மேகதாது பிரச்சனையில ஆர்ப்பாட்டம்.
நாங்க மேகதாது பிரச்சனை இன்னைக்கு தெளிவு.